இவர் வைத்தியரா இல்லை என்று சொன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி பைத்தியரோ தெரியல. இலங்கை பாராளுமன்றத்துல கதைக்கிற மாதிரியே ஐநாவிலையும் போய் கதைச்சு கொண்டிருக்கிறார். தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து தர இல்லைன்னு சொல்லி பல வேறான குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மேல முன்வைத்து இன்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நடந்திருக்குது. அந்த ஊடக சந்திப்பை இந்த காணொலியில நாங்கள் விவரமா பார்க்க போறோம். அது மாத்திரமில்லாம வவுனியாவில சிறுவன் ஒருவர் காணாமல் போயிருக்கிறார், இந்த விஷயத்தையும் பார்க்க இருக்கிறோம். அதோட இந்த அரசாங்கம் வந்து இப்ப ஊழலுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்குதானே, இந்த போதைப் பொருள் கடத்தலோட தொடர்பு இருக்கிற அரசியல்வாதிகளை வந்து இப்ப அடையாளம் கண்டிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் தான் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவாக கதைக்க இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல நீங்க முதல் தடவையா எங்கட சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியோட இணைஞ்சு பேச போற நான் சுதர்ஷினி சசிகரன். இதுல பக்கத்துல தெரிகிற புகைப்படத்துல இருக்கிற சிறுவன் 16 வயது இருக்கக்கூடிய ஒருவர், வவுனியாவை சேர்ந்தவர். கடந்த 9ஆம் திகதி காலமையில இருந்து காலையில 4:30 மணியில நித்திரையாகி கொண்டிருந்த தன் மகனை வந்து காண இல்லையென்று தாயார் வந்து தேடிக்கொண்டிருக்கிறார். போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு கொடுத்திருக்கிறார். கீழே தெரிகிற தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு இந்த சிறுவனை நீங்கள் எங்கேயாவது கண்டிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் குறிப்பிட்ட மாதிரி இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தகவல்களை வந்து தெரியப்படுத்திக் கொள்ளுங்கோ. தன்னுடைய மகனை காண இல்லை என்று சொல்லி அந்த தாயார் அந்த குடும்பத்தினர் வந்து பரிதவிச்சு கொண்டு இருக்கணும். ஆக இந்த விஷயத்தை பற்றி தெரிந்தவர்கள் உடனடியாக இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவித்துக் கொள்ளுங்க. இது இருக்கு. அடுத்த ஒரு விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வைத்தியர் அதோட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இப்ப வந்து ஜெனீவாவில போய் உரையாற்றினவர், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த விடயங்கள் எல்லாத்தையும் பற்றி காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை கொடுத்திருக்கணும் யாழ் ஊடக அமையத்துல. அந்த ஊடக சந்திப்புல அவை வந்து பல்வேறுபட்ட விஷயங்களை, பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை குறிப்பா முன் வச்சிருக்கணும். அதுல அவ சொன்ன விஷயங்கள்,
என்னன்னு கேட்டா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அவர் இந்த கதையை நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு விடயமும் இல்லை. அவர் ஒரு பெரிய மனிதரும் இல்லை. ஒரு தேசிய அரசியல் கட்சியில அவர் தேசியத்தை பற்றி சும்மா இங்க வாய்ப்பேச்சில தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்கிற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்தி கொண்டிருக்கிறவர் போலவும், அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனீவாவிலையும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிற பெரிய ஒருவரும் நடத்தாத வேலையை தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டாக்குகளில சும்மா பேசிக்கொண்டிருக்க. அவர் உண்மையா ஒரு வைத்தியம் என்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலப்பாடும் ஏற்படலாம். இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை. அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போனவரும் அல்ல. அவர் தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நினைச்சோம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார்களோ நடிச்சார். ஆனா அந்த அவர் போய் தனக்கு இங்க பாதுகாப்பு இல்லை என்று அங்க ஜெனீவாவில கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தையை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்க விமர்சிக்கின்றார். ஒரு பொது மகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்திற்காக கதைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோணங்களில் கதைக்கிறார். அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒன்று ஒன்று இந்த சர்வதேசத்துக்கும் சரி இந்த தாயகத்தில் உள்ளவர்களுக்கும் சொல்லுகின்றோம். என்னென்று கேட்டால், நாங்கள் உண்மையாகவே 2009ஆம் ஆண்டு தொடக்கம் எமது உறவுகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்கும் வரைத்தான் நாம் போராடுகின்றோம் என்று. ஆனால் நாங்கள் அப்பப்போது தோன்றுகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு குழுக்கள் அல்ல. அன்று செய்துவிட்டு பிறகு மீண்டும் மறைந்து போவார்கள். ஆனால் நாங்கள் இன்று வரை நாம் தொடர்ச்சியாக எமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாகவே நாங்கள் இன்று வரை இருக்கின்றோம். அப்படிப்பட்ட மக்களை பார்த்து விமர்சிப்பவர்கள் இந்த அதிலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர் விமர்சிப்பது என்பது ஒரு தமிழ் மக்களுக்கான நீதி வழங்காம அதை நீர்த்து போக செய்கின்ற ஒரு சக்தி செயலாகத்தான் அவருடைய செயற்பாட்டை பார்க்க வேண்டியிருக்கின்றது. உண்மையாகவே இதில் இருக்கிற தாய்மார்களை நீங்க கண்கூடாக பார்க்கின்ற போது அவர்கள் எவ்வளவு வேதனையோடும் வலியோடும் இருந்து ஒரு அவர்களுக்கு வீட்டுல சாப்பிட சாப்பாடு இருக்கும், உடுக்க நல்ல ஆடைகள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து தமது உறவுகளுக்கு நீதி வேணும் என்பதற்காக அவர்கள் எந்த இடத்துக்கு போக வேண்டி இருக்கின்றதோ அந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்கின்றார்கள். இந்த அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் சொல்லுகிறார், அவரை உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லவே எங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது. ஏன்னு கேட்டால், ஒரு தாய்மார்களை பார்த்து ஏதோ 2000 ரூபாய்க்கு கூலிப்படையால் மாரி கூலிப்படையாக 2000 ரூபாய்க்கு போறதும் பட்டுச்சாரி உடுத்து 2000 ரூபாய்க்கு போற தாய் அன்றைக்கு தனது வீட்டுல இருந்து ஒரு வேலைக்கு போனா 2000 2500 ரூபாய் உழைச்சிருவான். அப்படி நீங்கள் உண்மையாகவே அந்த அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு சொல்லும் மிக அவதானமாக சொல்லணும். அந்த மக்கள் மீது நீ ஒரு மக்கள் பிரதிநிதியாக சென்றிருக்கின்றாய், அப்போ நீங்கள் அந்த மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் எங்களுக்கு மிக வேதனையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த தெருவில் இருந்து போராடுகின்றோம் எத்தனை வருட காலமாக சும்மா இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து போட்டு அந்தந்த நேரம் தோன்றி போராடுகின்றவர்கள் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக போராடுகின்ற நாங்கள் எவ்வளவு மன வலிமையை இழந்திருக்கின்றோம். இந்த மாதிரி தாய் தனது பிள்ளையை இழந்து எவ்வளவு வேதனையோடு வாழ்கின்றார். அதை விடுத்து சும்மா தேவையில்லாத விமர்சனங்களை இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் மீது யாருமே விமர்சிக்காதீர்கள்.
இவர்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா மேல வந்து இப்படியான குற்றச்சாட்டுகளை ஒரு பக்கம் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் பல்வேறுபட்ட தரப்பினரும் இப்ப வந்து வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாக்கு ஆதரவு அளித்தவர்கள் கூட இப்ப அவருக்கு எதிராக பேசுகின்ற ஒரு நிலைமை ஒன்று மாறி போயிருக்கு. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நேரத்துக்கு அவர் மாறி மாறி கதைக்கிறாரா என்று சொல்லியும் இப்ப எல்லாருமே அதிக அளவுல வந்து கதைக்க தொடங்கிட்டினம் அப்படி என்றுதான் நாங்கள் சொல்லணும். ஆக இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஒரு ஊடக சந்திப்பிலேயே தான் இந்த காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் என்ன சொல்லியிருக்கணும் என்று சொன்னா, இப்ப தாங்க வந்து எத்தனையோ வருடங்களாக வந்து தங்களோட உறவுகளை தேடி இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டு இருக்கிற நேரத்துல இப்ப வந்து திடீரென்று ஒரு போராட்டத்தை நடத்தி போட்டு ஜெனீவாவில போய் கதைக்கிற அளவுக்கு சிலர் இருக்கிறோம் என்று சொல்லிக்குள்ள அந்த அவர்கள் வந்து உண்மையிலேயே வந்து அந்த போராட்டத்தை மலினப்படுத்துகின்றார்களா என்று சொல்லியும் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பினோம். என்று சொன்னா தாங்கள் இவ்வளவு வருஷம் போராட்டம் செய்யறோம், ஒரு போராட்டத்தை செய்து போட்டு நாங்கள் வந்து போராடினோம் என்று சொல்றதுல என்ன விதமான அர்த்தம் இருக்குன்னு சொல்லியும் அவர்கள் வந்து குறிப்பிட்டு கூறியிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. ஆக இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. அடுத்ததான ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, அதிரடியா பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கிறார். இந்த போதைப் பொருள் வலையமைப்புகளோட தொடர்பு இருக்கிற அரசியல்வாதிகளை அடையாளம் கண்டிருக்கின்றார்களாம். அப்ப வெகு விரைவில் வந்து இந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் கைது செய்யப்படுவினம் அப்படின்னு சொல்லினோம். அதோட இப்ப தெரியும் நாட்டை பொறுத்த அளவுக்குமே அதிகளவான கைதுகள் நடந்து கொண்டிருக்குது இந்த போதைப் பொருள் சம்பவங்கள் தொடர்பில். அப்படி இருக்கேக்குள்ள இதோட தொடர்பு பட்டிருக்கிற அரசியல்வாதிகளும் வந்து கைது செய்யப்படுகிறோம் என்று சொல்லி இருக்கிற ஒரு தகவல் பலற்ற வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னு சொன்னா, அடுத்தடுத்து கைதுகள் வந்து நினைக்காத நேரத்துல டக்கு டக்குன்னு நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல அடுத்தது நீயா நானான்னு சொல்லி அந்த சம்பவத்தோட தொடர்புடையவர்கள் வந்து அதிகளவான பதற்றத்துல இருப்பினும். அப்படித்தான் இவர் ஒரு அதிரடியான அறிவிப்பையும் விடுத்திருக்கிறார். மிக விரைவில் அந்த போதைப்பொருள் வலையமைப்பு அந்த நெட்வொர்க்கோட தொடர்பட்டிருக்கிறவர்கள் வந்து கைது செய்யப்படுவினம். இதுக்காக பிரத்யேகமா என்ன செய்ய போயிடும் என்று சொல்லி சொன்னால் 10,000 உத்தியோகத்தர்களை வந்து இந்த பதவியில, அதாவது இந்த குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து வேலைக்காக எடுக்க போயினும் 10,000 பேரு. அப்படி இருக்கைக்குள்ள முதல் 5,000 பேரையும் அடுத்தது 5,000 பேரையும் எடுக்கிறதுக்காக இவர்கள் வந்து தீர்மானிச்சிருக்கிறோம். ஆக இப்படியான சம்பவங்கள் எல்லாம் தான் நடந்திருக்கு. அதோட வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின்ற இந்த அரசாங்கம் ஊழல்களுக்கு எதிரான அரசாங்கமா செயல்படுறதை நாங்க வரவேற்கிறோம். அப்படி இருக்கைக்குள்ள முக்கியமா வந்து இப்படியான செயல்பாடுகளுக்கு நாங்கள் எங்களோட ஜனாதிபதிக்கு வந்து ஆதரவு அளிப்போம் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் வந்து நேற்றைக்கு ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கீங்களோ சொல்லி இருக்கிறார். ஊழலுக்கு எதிராக இந்த அரசாங்கம் இவ்வளவு தூரம் முனைப்பா செயல்படக்கூட நாங்களும் எங்களோட ஆதரவை வந்து கொடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இப்படி பேசுகின்ற அரசாங்கம் தமிழர்களுக்கும் சரியான ஒரு தீர்வை, இந்த இனப்படுகொலை நடந்தது அப்படி என்று சொல்லி பலவற்றிற்குமான தீர்வுகளை வந்து இந்த அரசாங்கம் தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். ஆக இந்த காணொலியில நாங்கள் நடந்தேறி இருக்கின்ற இந்த விதமான சம்பவங்களை பற்றி எல்லாம் பார்த்திருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் மறக்காம எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. இது மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில சந்திச்சு கதைச்சு கொள்வோம். நன்றி உறவுகளை.